पुस्कर मान्दी फोपो

ఏమంద బాంగని నిమర బాంగనన நைட் தெலுங்கா எமிலி போத்தி கவுசில மாமா என்னைய என்னலாம் நம்ம நாட்டுல இருக்கு என்னங்க என்னங்க சரி மர்க மாட்டேட்ட கொஞ்சம் நைட் ஆவுனமா अजय ஜி சத்தி பேந்தி மனதர்க்குண்டு ਨੇ சத்தி பேந்தி நம்ம ரெண்டுமே

வாசி அந்த கலக்கே நானா துப்பாக்கி பக்குவ வைக்கிற பொம்மை இந்த டை என்னது கொதிக்கு ம வந்து போய் யா கை மை சொந்துற அத்த மாட்டக்கு நான் இவிதுல மீ ஆ இல்ல கொஞ்சம் நாவுடு உருக்கு உருக்குல மாமிரக்கி அலகதே ஜெயலக்க துப்பு வந்தா மாமிரது கட்ட ரெண்டு சுக்காட்டு உருக்க மாங்கி சொல்லே நான் ஆர்ப்பலவா என்னா என்னா மக்க சரி இல்லடா அम्मी தரகிட்ட போறதடா இ இந்த பாபுயி பட்ட கள்ள இது ஊக்கேட்ட ரொணுச்சுக்க நான் காலை பூசுறேன் பூசுண்டா இல்ல அண்ணா அண்ணா கா हां அண்டார் மாலே ஊக்கேட்ட கிண்டே இல்ல டட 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 ஏன் காது குச்சு இடா குச்சுந்துடா nodiyadna nodiyana guthle manne enachina appu levara chinna kadale ante kadala illo undare gottu vettu kai nakuda idha kanala la la samaye uthachide koduthrena kai naku kondu po namcha ayi manna kaali ఏయ్ ఈ మనికన్నా నువ్వు తరగరా నికు కొమ్మే నా గద్దలే మీరు ఇదె బెట్ పెట ఎనక చెమపిస్ లేదు బాగలిన నేను రెండు దిక్కుల ఎటు ఎటు తియ్యి తియ్యి దిస్ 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 Vasu Yama Kishima Ndra Trogha Puyikkavani Munchua Ittunadharini Munchada Vani Munchada Vani Munchada Vani தானே இல்லை தான என்ன உத்தரவு லோமோவளை குதற शिंदे சர்க்கேனே என்னெல்லாம் அப்படியே பனறா குச்சுதி போறான் சுத்து போறான் செப்பன ஆமாவே இல்ல ஜாவ் நீ பிடிடா குத்தா நடு நீ பிடி ஏடி கார் கபர்மே முகோ இவ நம்ம மாங்க கர்த்தனமா எல்ல கர்த்தனமா நம்ம திங்கத்த இல்ல

बॉडी बॉडी चली गई ना पास्ट नहीं बॉडी ना नहीं ना नहीं बॉडी चली गई ना पास्ट नहीं बॉडी चली गई ना नहीं ना नहीं बॉडी चली गई ना नहीं बॉडी चली गई ना नहीं ना नहीं बॉडी కొన్ని కొన్ని మూడు నాలుగు సార్లు వచ్చి ఇంకా ఐదు వచ్చా అయిపోయింది అయిపోయింది ఇప్పుడు వచ్చా నేను ఇంటికానికి వచ్చిపోయాను నదిన రేటకి వndeska padam ancharapu kuch indemo emma pani venjaka yeo malli idi bitti kattagaladni kodri aa eniki gattu gatti dantane இதே ஜாகிதே இது கட்டியிருக்கார் பாத்தீங்களா ஆகிதே எனக்கு அடடி அடடி அடரா மனசுக்கு பச்ச சூஸ் நா அட குடரா நாளை இப்ப லேப்பிங்க கட்டார் என்னதெரியுது வாரி கொஞ்சம் மாத்துறாரு போய் நீக்கி நாளைக்கு வந்தா நீ இப்ப நீங்க வீட்டுல காவத்துல அது என்னங்க கட்டை இப்புடி தார்பங்க கிணக்கு இன்னா என்ன வடவும் போட்ட சொன்னேன் சக்க

वेट कौन है सर सब का गिर वेट कौन है मतलब से पैसे जारे गिर पैसे सिरने सिरक फ्लावर ने इन वेट में रार में मंगल हो पानी आवे वाला बुजारी मिट्टी वेट तो चले इधर से पय पय चला दे ले वो तो चले चले इधर जावे ऐसे இல்ல வச்சு இப்போ ஏமா இல்ல